தாலாட்டு பாடுகின்றேன் தாயே நான் உனக்கு நீராட்டி விடுகின்றேன் மஞ்சளிலே நீர் கரைத்து. மரகத மாளிகை வாழ்வாராகி வடிவழகே தாமரை பூக்களிலே தவழும் பேரழகே தாலாட்டு பாடுகின்றேன் தாயே நான் உனக்கு. ஆராரோ ஆராரோ ஆரிராரோ ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. பூவாக உனை நினைத்தேன் வண்டாக மாறிவிட்டேன், பொன்னாக உனை நினைத்தேன் பெண்ணாக மாறிவிட்டேன், மண்ணாக உனை நினைத்தேன் மழையாக மாறிவிட்டேன், எப்பொழுதும் உனை நினைத்தேன் பக்தனாக மாறிவிட்டேன். ஆராரோ ஆராரோ ஆரிராரோ ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. அன்பாக உனை நினைத்தேன் சேயாக மாறிவிட்டேன், அறிவாக உனை நினைத்தேன் படிப்பவனாய் மாறிவிட்டேன், அழகாக உனை நினைத்தேன் ரசிப்பவனாய் மாறிவிட்டேன், தமிழாக உனை நினைத்தேன் கவிஞனாக மாறிவிட்டேன். ஆராரோ ஆராரோ ஆரிராரோ ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. தாலாட்டு பாடுகின்றேன் தாயே நான் உனக்கு நீராட்டி விடுகின்றேன் மஞ்சளிலே நீர் கரைத்து.